அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான வாழைக்காய் வறுவல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போ. இந்த வறுவல் ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் வாழைக்காயை தோல் சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லுமே அந்த மேலே உள்ள தோல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் சொல்கிற மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம பெரிய பீசஸாக அப்படியே ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுறப்போ அந்த மசாலாஸ் நல்லா சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வாழைக்காய் வந்து அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, வாழைக்காயில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ இருக்கிறதுனால நமக்கு ஐ ப்ராப்ளம்ஸ் வராமல் நம்மளை சேவ் பண்ணும். வாழைக்காயில் அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளோட இன்டெஸ்டைனில் தேவையில்லாத வேஸ்ட் ஏதாவது ஸ்டஃப்பாக இருந்துச்சுன்னா அதையுமே நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு வாழைக்காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைக்காயில் பொட்டாசியம்ன்ற மினரலும் அதிகமாக இருக்குது. சரி, இப்போ வாங்க வாழைக்காய் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடுகு உளுந்து ஆட் பண்ணிட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் வராது. ஸோ அந்த மாதிரி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் ஆட் பண்ணிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள். அது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ரொம்ப சிம்பிளான மசாலாஸ் தான். சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், தென் சீரகம், அதாவது மிளகு சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா இதில் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணோம் அப்படின்னா வாழைக்காயில் அதிகமான கலராக தெரியும். ஸோ நான் மஞ்சத்தூள் அவாய்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வாழைக்காய் வேகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளவே நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறமே நல்லா வெந்துடும். இப்போவே பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கும் போதே நமக்கு ஓரளவுக்கு வெந்த மாதிரி ஆயிரும். ஃபுல்லாகவே அந்த மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போவே இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். சீக்கிரமே வந்துடும். ஒரு 2 to 3 மினிட்ஸில் நம்ம போட்டு அந்த இது நம்ம வதக்கிட்டு இருக்கும் போதே வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இன்னுமே நமக்கு நிறைய வேகணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம், ஓரளவுக்கு வெந்திருக்கும். ஃபுல்லாகவே நமக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. ஸோ நம்ம வந்து கம்மியான ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம், அதிகமான ஆயிலும் கிடையாது. இப்போ பாருங்கள், நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிடுச்சு வாழைக்காய் வறுவல். இது வந்து நமக்கு lemon rice, curd rice, sambar சாதம் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காயில் உள்ள நன்மைகளை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு வந்து நம்ம மிளகாய்த்தூள் அதிகமாக ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக மிளகு சீரக பொடி ஆட் பண்ணும்போது அந்த காரமும் நல்லாயிருக்கும். அந்த மிளகுல உள்ள ஆன்டி வைரல் ஏஜென்ட் நமக்கு நல்லாவே ஆக்ஷன் ஆகும். ஸோ இந்த மாதிரி மிளகு அதிகமாக நம்மளோட ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்ல ஒரு காம்போவாக இருக்கும். மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிபீஸ் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் இதுக்கு முன்னாடி இருக்க நிறைய food reviews video, food recipes இருக்குது. ஸோ சேனலை போய் எல்லா வீடியோஸையுமே வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டினியூவாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நான்வெஜ் ரெசிபீஸ் கூட நம்ம சேனலில் நிறையவே அப்லோட் ஆகிருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி உங்களோட ரெசிபீஸை என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. Okay, bye.